அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போறோம்னா, Madras high court exam online application வந்து பார்த்தீங்கன்னா 27/5/2024, அதாவது திங்கட்கிழமையோட அப்ளிகேஷன் வந்து முடிஞ்சுது. last date எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்க. நிறைய பேருக்கு நான் ரெக்வஸ்ட் வச்சுருந்தோம். அதே மாதிரி எடிட் ஆப்ஷனும் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க last date எக்ஸ்டெண்ட் பண்ணியும் கொடுக்கல, எடிட் ஆப்ஷனும் கொடுக்கல. ஸோ முடிஞ்சது முடிஞ்சது தான். ஸோ இதுக்கப்புறம் வாய்ப்புகள் வந்து இல்லை, ரைட்டா? சரி, ஓகே. payment பண்ணுறதுக்கு மட்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. 29/5/2024 இன்றைக்கி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து last date. ஸோ நீங்கள் online application சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிவிட்டு payment வந்து பேங்க்கில் கட்டிட்டு இப்போ நீங்கள் ஸ்லிப் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கிக்குள்ளே, ரைட்டா? ஸோ இன்றைக்கிக்குள்ளே அந்த சலானை வந்து நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணிவிடுங்க. ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அதை அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்கள் அப்ளிகேஷன் வந்து 100% வந்து அக்செப்ட் ஆகும். சப்போஸ் நீங்கள் பேங்க்கில் பணமே கட்டியிருந்தாலும் அந்த சலானை நீங்கள் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து கஷ்டப்பட்டு சர்வர் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம், ஏகப்பட்ட சிக்கல் அனைத்தையும் தாண்டி ஒரு அப்ளிகேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி பேங்க்கில் பணமும் கட்டியிருக்கீங்க. ஆனால் அந்த சலானை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மறக்காமல் இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணி முடிச்சவங்க, அந்த சலான் கையில் வச்சுருக்கவங்க இன்றைக்கி வந்து அப்டேட் பண்ணிடுங்க. ஒன்று. ஸோ நிறைய பேர் வந்து மே மாதம் 5ஆம் தேதி, அதாவது ஃபஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த typist, xerox operator, cashier, telephone operator, so இந்த தேர்வு நடந்தது இல்லையா, இதுக்கான result எப்பொழுது சார் வரும், அப்டேட் பண்ணுங்க சார், ஒரு வீடியோ போடுங்க சார்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான். நான் விசாரித்த வகையில் நண்பர் சர்க்கிளில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒர்க் பண்ணுற நண்பர்களோட சர்க்கிளில் விசாரித்த வரைக்கும் ஒரு 90% இந்த வாரம் எண்டிங், அதாவது ஃப்ரைடே சாட்டர்டேயில் மேபி result வரலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக ஜூனோட ஃபஸ்ட்டு வீக்கில் result கொடுத்துருவாங்க. 100% நெக்ஸ்ட் வீக் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குமே இந்த வீக் எதிர்பார்க்க வேணாம். வந்தால் சந்தோஷம், இந்த வாரம் எண்டிங்கில் வந்தால் சந்தோஷம், வரல அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். வந்துச்சுன்னா அஃபீஷியலாக நானே வந்து வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் எழுதியாச்சு, ரிசல்ட்டுக்காக எப்போறோம் அப்புறம்னு பார்க்காம அடுத்த எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் இந்த எக்ஸாம் படிங்க, அல்லது குரூப் 4க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் குரூப் 4 படிங்க. வரும்போது வரட்டும், வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நான் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.